கொரோனா சிகிச்சைக்கு பயன்படும் ரெம்டெசிவிர் மருந்து வாங்க அதிகாலை 6 மணி முதலே கோவை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கவலை தோய்ந்த முகங்களுடன் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். கோவை, salem, madurai, நெல்லை, trichy ஆகிய 5 மாவட்டங்களிலும் கொரோனா சிகிச்சைக்கு பயன்படும் ரெம்டெசிவிர் மருந்துகளின் விற்பனை செய்யப்படுகின்றது என தமிழக சுகாதாரத்துறை தெரிவித்தது. அதன்படி கோவை அவிநாசி சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் ரெம்டெசிவிர் மருந்துகள் விற்பனை மே 9ஆம் தேதியும் துவங்கியது. இதற்காக மருத்துவமனை வளாகத்தில் பிரத்யேகமாக 3 கவுண்டர்கள் அமைக்கப்பட்டு சமூக இடைவெளியுடன் வரிசையில் நின்று மருந்து வாங்க தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. முதற்கட்டமாக 500 வயால் ரெம்டெசிவிர் மருந்துகள் கோவை வந்தடைந்தன. முதல் நாளில் ஒரு வயால் ரெம்டெசிவிர் 1568 ரூபாய்க்கும், 6 வயால் 9704 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. RT-PCR பரிசோதனை சான்று, CT scan பரிசோதனை சான்று, மருத்துவரின் பரிந்துரை கடிதம், நோயாளியின் ஆதார் நகல், மருந்து வாங்க வருபவரின் ஆதார் நகல் ஆகிய ஆவணங்களுடன் வரும் நபர்களுக்கு மட்டும் அதிகபட்சமாக நபர் ஒன்றுக்கு 6 வயால் வரை மருந்துகள் விற்பனை செய்யப்பட்டன. முதல் கட்டமாக வந்த மருந்துகள் ஒரே நாளில் விற்று தீர்ந்துவிட்டதாக தகவல் வெளியான நிலையில் மே 9ஆம் தேதி ரெம்டெசிவிர் மருந்து வாங்க மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் காத்திருந்த 63 நபர்களுக்கு மருந்துகளான டோக்கன்கள் விநியோகம் மட்டுமே செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்று டோக்கன் வழங்கப்பட்டவர்கள் உட்பட சுமார் 300க்கும் மேற்பட்டோர் அதிகாலை 6 மணி முதலே ரெம்டெசிவிர் மருந்தினை வாங்க கோவை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்தனர். சுமார் 8 மணி அளவில் கவுண்டர்கள் திறக்கப்பட்ட நிலையில் கல்லூரி வாயிலுக்குள் வெளிப்புறமும் ஏராளமானோர் மருந்துகளுக்காக காத்துள்ளனர்.